ஹல்லேலூயா. இந்த அருமையான மாலை வேளையிலே பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? ஆமென். ஹல்லேலூயா. தேவன் இன்றைக்கு ஒரு அருமையான சத்தியத்தை நம்ம கற்றுக் கொடுக்க போகிறார். இந்த உலகத்துல பாருங்க, நம்ம எல்லாருமே அநேக விஷயங்களை குறித்து கவலைப்படுறோம். கவலைப்படாத மனுஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு விழுந்து போன உலகத்துல நம்ம இருக்கிறோம். ஆனாலும் தேவன் என்ன சொல்றாரு? இந்த உலகத்துல உபத்திரவங்கள் உண்டு, திடன் கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்றாரு. அப்ப இந்த ஜெயித்த தேவனை நம்ம கூட வைத்துக்கொண்டு நம்ம இப்படியே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் நம்முடைய மனம் இன்னும் 100% மறுரூபமாகாதனால நமக்குள்ள அநேக இந்த உலக பிரகாரமான விஷயங்களை வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. ஆனாலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறனால, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தேவ ஆவியானுடைய வல்லமை மிகுந்த அளவிற்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனால சீக்கிரமா இவங்களை என்ன பண்ணும், இந்த மோசமான நாசமான உலகத்துல இருந்து அந்த பேட்டர்ன்ல இருந்து மாத்தி தேவனுடைய அந்த பேட்டர்னுக்கு இயேசுவை போல கொண்டு வரும். இயேசு இந்த உலகத்துல இருக்கும் போது கவலைப்பட்டாருங்க. கையில அப்படியே வச்சுக்கிட்டு, கணத்துல கை வச்சுக்கிட்டு, இல்லை அழுதுகிட்டு சோர்ந்து போயிட்டு அப்படியே உட்காந்துருந்தார். நீங்க போட்டிருக்கானா? இல்லை, கவலை சில இடங்கள்ல படுறாரு, சில இடங்கள்ல கண்ணீர் விடுறாரு. ஏன்னா அது நம்ம குறித்து தான், ஆத்துமாவை குறித்து, ஆத்துமாவின் பாரத்தை குறித்து தான் பண்றாரு ஒழிய இது நடக்காது, என்ன பண்ணுவோன்னு ஏது பண்ணுவோன்னு அப்படி பட்டதே கிடையாது. வருத்தப்படுறாரு. லாசரு இறந்த பிறகு எல்லாரும் அழுகிறத பார்த்துச்சேன், இந்த மக்களை என்னுடைய சாயல்படி ரூபத்தின்படி உருவாக்கினேனே, இவர்கள் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி நமக்காக பரிதபிக்கிறாரு, கண்ணீர் விடுறாரு. இப்படிதான் பாருங்க அவர் செய்யறாரு ஒழிய வேற எந்த விதத்திலும் பாருங்க இது நடக்காது, ஆகாது, என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு கவலைப்பட்டதே இல்லை. ஏனென்றால் அவருக்கு தெரியும் அவருக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், அந்த பிதாவும் நானும் ஒன்றா இருக்கிறோம் என்று சொன்னார். இன்றைக்கு அந்த பிதா, அந்த இயேசு கிறிஸ்து, அந்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாங்க. அந்த மூவரு தேவன், அந்த கர்த்தர் அவர் நமக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இன்றைக்கு ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன் இந்த செய்தியின் மூலமாக. எல்லா விஷயங்களும் எனக்கு புரியுது சிஸ்டர், ஆனா நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்றீங்களா? ஒண்ணும் இல்லை, கர்த்தர் சொல்றாரு, எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துரு, என்கிட்ட நீ என்ன பண்ணு, ஒப்படைச்சிரு, நான் பாத்துக்கிறேன் மகனே மகளே என்று சொல்றாரு. Give it to God. இன்னைக்கு இதான் பாருங்க உங்களுக்கு தேவன் சொல்ற வார்த்தை, give it to God, just give it to God. அப்படியே நீ தேவன்ட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு பேசாம மாத்திரம் இரு, அவர் உனக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் நம்ம விசாரிக்கிறவராக இருக்கிறாரு. வேதவசனம் சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அப்ப இந்த உலகத்துல பாருங்க, நம்மளை பத்தி கேர் பண்ணாதவங்க, நம்ம யாரு என்னன்னு, இவன் வாழ்ந்தா என்ன, பிழைச்சா என்ன, போனா என்ன, வந்தா என்ன நினைக்கிறவங்ககிட்ட போய் என் பாரத்தை கொஞ்சம் கேட்குறீங்களா, என் கவலையெல்லாம் உங்கள்கிட்ட இறக்க வைக்கிறவான்னு சொல்றது வேஸ்ட்டு.
ஏன்னா அவங்க உங்க மேல அக்கறையும் இல்லை, அவங்க வந்து இறக்கி வச்சாலும் கேர் பண்ணவும் மாட்டாங்க. ஆனா இவர் எப்படிப்பட்டவர்? உங்களை விசாரிக்கிறவர், உங்களை உருவாக்கின தேவன், உங்களுக்காக தன் உயிரை கொடுத்த தேவன். மகனே மகளே, நீ கஷ்டப்படக்கூடாது, நீ கண்ணீர் விடக்கூடாது, நீ எல்லாத்துலையும் ஜெயம் எடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த உலகத்துல வந்து சிலுவையை சுமந்து அதுல எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் பட்டு பாவங்களையும் சாபங்களையும் நான் சுமந்து தீர்த்து உனக்காக வெற்றி எடுத்து இன்றைக்கு அந்த தேவன் தான் உன் கூட இருக்கிறேன். நீ இப்படி கண்ணீர் வடிச்சு என்ன பண்ணுவோன்னு உட்கார்ந்துருக்கிறதுக்கு இல்லை, நீ எல்லாத்தையும் ஜெயிச்சு வெற்றி நடை போடுவதற்காக என்று தேவன் சொல்றாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அவரை நம்பி நம்ம உட்காந்துக்கிட்டு தேவையில்லாம அதுல போட்டு யோசிச்சு யோசிச்சு ரொம்ப குழப்பி இன்னும் பிரச்சனையை அதிகப்படுத்தாம இன்னும் நம்மளா மாம்சத்துல எதையாவது ஒண்ணு செஞ்சு என்ன பாருங்க, டென்ஷன் ஆயிட்டோம், கவலைப்பட்டுட்டோம், பயந்துட்டோம், இப்படிலாம் இருந்துட்டாலே நமக்கு வந்து டிசிஷன் வந்து தப்பு தப்பா எடுப்போம் பாருங்க. நர்வஸ் ஆகிலாம் சிலர்லாம் பாருங்க மறந்துடுவாங்க, சிலர் தப்பு தப்பா செய்வாங்க. எக்ஸாம்ஸ்ல கூட நீங்கள்லாம் பார்க்கலாம், நம்ம நல்லா படிச்சுட்டு போவோம், ஆனா அந்த நேரத்துல ஒரு டென்ஷன் வந்துருச்சு அப்படின்னா, பயம் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே படிச்சதெல்லாம் மறந்து போயிடும். எல்லாமே அப்படியே ஜீரோவான மாதிரி இருக்கும், பிளாங்க் ஆன மாதிரி இருக்கும், அப்படியே நர்வஸ்னஸ் ஆயிரும் இல்லையா? அப்போ என்ன பண்ண, கொஞ்சம் நேரம் பேசாம உட்காந்து அப்படியே அமைதியா இருங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வரும். இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள நடக்கிற நமக்கு கெமிக்கல் அந்த ஹார்மோன்ஸ் பாருங்க, தேவையில்லாத அந்த டென்ஷன்ஸ் ஆகும்பொழுது இந்த கெமிக்கல்ஸ்லாம் சுரந்து நம்மளை அப்படியே பிரெயினை ஸ்டாப் பண்ணதுனால அப்படி அடகும். அப்படி இல்லாமல் நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கும் போது தான் பாருங்க இந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். அப்போ தேவன் என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் முதல் ஏன்ட்ட ஒப்பட, நான் சர்வ வல்லவர், நான் உனக்காக யுத்தம் செய்து நான் பார்த்துக்கிடுவேன். இப்படி இந்த வேதத்துல ஒரு அருமையான ஒருத்தர் இருக்காரு. அவர் அப்படிதான் தேவன்கிட்ட ஏதோ நம்ம வீட்டுல நடக்கிற மாதிரி சின்ன சின்ன சண்டையை அவர் வந்து ஒப்படைக்கலைங்க. நம்ம அந்த சின்ன சின்ன சண்டை சின்ன சின்ன விஷயங்களுக்காக தான் யோசிச்சுட்டு இருக்கோம். அவரு ஒரு நாட்டினுடைய ராஜா, யூத நாட்டினுடைய ராஜா யோசபாத் அப்படின்னு சொல்றவர். அவருக்கு எதிராக அநேக நாடுகள் எதிரிட்டு வருது. அவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ஸ். இப்ப கூட உங்களுக்கு சுத்தி சுத்தி நடக்கிற போர்களை பத்தி தெரியும் இல்லையா? வார்ஸ்னா இப்ப சொல்லவே தேவையில்லை, எங்க பார்த்தாலும் சண்டை போடுறாங்க, அடிச்சுக்கிறாங்க, எவ்வளவு பதட்டமா இருக்கும், எவ்வளவு மோசமா இருக்கும், எவ்வளவு கொடூரமா இருக்கும்லாம். அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையில் மத்தியில அந்த ராஜா என்ன முடிவெடுக்கிறாரு? நான் எல்லாத்தையும் தேவன்கிட்ட ஒப்படைச்சிட போறேன். எப்படிங்க இதை செய்ய முடியும்? அந்த டென்ஷனான நேரத்துல, ஏன்னா அவர் மட்டும் இல்லைங்க, அவரை நம்பி நாடே இருக்கு, அவ்வளவு ஜனங்கள் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த போல்டான என்னுடைய தேவன், எங்க இஸ்ரவேலின் தேவன், எங்க யூதராஜ சிங்கம் கர்த்தராகிய அந்த தேவன்ட்ட நான் எல்லாத்தையும் ஒப்படைக்க போறேன்னு சொல்லி அவரை மாத்திரம் நம்பி என்னால முடியாது ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, நீங்க எங்க பட்சத்துல வந்து செயல்படுங்கன்னு சொல்லி ஒப்படைக்கிறார். இப்படிதான் தேவன் நம்மளை எதிர்பார்க்கிறாரு. இன்னும் சில விஷயங்கள் செய்யறாரு. அப்புறம் என்ன மாதிரி ரிசல்ட் வருது அப்படிங்கறத உங்களுக்கு ஷார்ட்டா சொல்ல விரும்புறேன். அதுக்கு நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் எடுத்துக்கலாம். இங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரோட கூட யோசபாத்திற்கு விரோதமா யுத்தம் பண்ண வர்றாங்க.
இது ஏதோ வந்து 2 பேர் வராங்கன்னு இல்லைங்க, அந்த மொத்த கோத்திரங்களும் வருது. அவங்க எவ்வளவு தூரம் இருந்தாங்க, எத்தனை கவுண்ட்ஸ்லாம் டீட்டெயிலாக இங்கே போடல, ஆனால் ஏராளமாக இருந்தார்கள் என்று போடப்பட்டிருக்கு. சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, இப்போ யோசபாத்துக்கு இன்ஃபர்மேஷன் வருது, உமக்கு விரோதமாக ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள், இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். அப்போ இவ்வளோ திடீர், ஏன்னா இப்போ சொல்கிற மாதிரிலாம் நாங்கள் போர் செய்ய போகிறோம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இப்போல்லாம் நிறைய மாற்றங்கள் இருக்குது சட்டத்தில். அப்போல்லாம் அப்படி கிடையாது. இந்த நாட்டை பிடிக்கணும்னு நினச்சாங்கன்னா எனி டைம் வருவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எனி டைம் ராஜா எப்படி இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும். அவங்களுடைய அந்த நாட்டை சுற்றிலும் கோட்டை சுவர் இருக்கும், அங்கே எப்பயுமே சோல்ஜர்ஸ் நிற்க வச்சுருப்பாங்க, அங்கே கதவு இருக்கும், எனி டைம் அலர்ட்டாக இருப்பாங்க. சில நேரங்கள் அந்த காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன்ஸ் வரும், ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கிட்ட வந்து நாங்கள் உங்க யுத்தம் பண்ண வரோம், ஏன்னா அதுதான் வீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் நேருக்கு நேரம் யுத்தம் பண்ணுற வருது இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரதான் வீரம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் வந்தாங்கன்னா அது கோழைத்தனம். சில வார் ரூல்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இவங்க பாருங்க அப்படிதான் வர்றாங்க. வர்ற நியூஸை வந்து யாரோ ஒருத்தவங்க மூலமாக இங்கே வந்து யோசபாத்துக்கு தெரியுது. அப்போ ஏராளமான ஜனங்கள். ஆனால் இங்கே இவர் என்ன சொல்றாரு பாருங்க, யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபதேசத்தை கூறுவித்தான். ஹல்லேலூயா. தேவனோட பிள்ளைகள் எப்பயுமே பாருங்க, எல்லா விதத்தையுமே நம் தேவன் பெரியவர், எனக்கு மேல அவர் பெரியவர், அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, எனக்கு அவர் யாவையும் செய்து முடிப்பவர். இந்த ஆங்கிள் பார்க்கணும் பாருங்க. இப்போ நம்மளே இந்த உலகத்துல ஒரு பெரிய ஒரு பணக்கார வீட்டு பிள்ளைகளா இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னா நம்ம போய் கெஞ்சி கெதறி என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டு கவலைப்படுவோமா? இல்லை, அப்படி கவலைப்பட வேண்டிய இடத்துல நம்மளை அந்த அப்பா வைக்க மாட்டாரு. நமக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி போட்டுருவாரு. அதுக்கு மேலே ஒண்ணுன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னு அப்பா அம்மா அப்படி கூப்பிட்டாலே போதும் பாருங்க, உடனே வந்து நமக்கு உதவி செய்வாங்க. இல்லை அவங்களுடைய வேலை ஆட்கள் உதவி செய்வாங்க இல்லையா? இப்ப இங்க நம்ம தேவாதி தேவனோட பிள்ளையா இருக்கிறோம். அப்ப நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கர்த்தரே உதவி செய்ய ரெடியா இருக்கிறாரு, அவருடைய தேவ சேனைகள் உதவி செய்ய ரெடியா இருக்கு. நம்ம ஜஸ்ட் கூப்பிட்டால் போதும், ஆபத்தை நோக்கி கூப்பிடு என்று சொல்றாரு, கூப்பிட்டால் போதும். அப்ப இங்கேயும் பாருங்க, யோசபாத் வந்து பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறாரு, பயப்படுறாரு. ஆனா பயத்தின் மத்தியிலும் எல்லா ஜனங்களையும் ஒருமுகப்படுத்தி கர்த்தரை தேடணும், வாங்க உபவாசம் இருந்து அவரை நோக்கி பார்ப்போம். உபவாசம் இருக்குங்கிறது இந்த காலத்துல நிறைய பேர் வயிற்றுக்கு ஏதோ பட்டினி போறதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, மனதை ஒருமுகப்படுத்தி தேவனை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணி அவர்கிட்ட எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு செய்வது தான் பாருங்க உண்மையான உபவாசம். தேவையில்லாத மாம்ச சிந்தனைகளை தூக்கி எறிந்து ஆவிக்குள்ள பலப்படுறதான் பாருங்க உண்மையான உபவாசம். அப்படிப்பட்ட விதத்துல எல்லாம் ரெடி ஆகுறாங்க. ஆனா இந்த மக்களும் நல்ல மக்கள் பாருங்க. இந்த ராஜா எப்படி முடிவெடுக்கிறாரு, நான் ராஜா, ஆனா எனக்கு மேல் ராஜாதி ராஜா இருக்காரு, அவர் பேச்சை கேட்க போறேன், அவர்கிட்ட ஒப்படைக்க போறேன், என்னால முடியாதுப்பா, ஏன்னா என் சூழ்நிலை எனக்கு பயமா இருக்கு. நம்ம சில நேரங்கள் சில விஷயங்களை அக்செப்ட் பண்றதுல தப்பே இல்லை பாருங்க. பயமா இருக்கு, எனக்கு டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட பேசுகிறது தப்பே இல்லை. நம்ம உட்காந்துக்கிட்டு நம்மளே செய்கிறேன்னு சமாளித்து செஞ்சு அப்புறம் ஆண்டவரே என்கிட்ட வந்திருக்கலாம், நான் செஞ்சிருப்பேன்ல அப்படின்னு சொல்கிற இடத்துல தேவனே உங்களுக்கு வைக்க விரும்பலை. உங்களுக்கு மனம் உவந்து ஹெல்ப் பண்ண விரும்புகிறாரு. ஏன்னா அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை வாழ வைக்க விரும்புகிற தகப்பன். அப்போ இங்கே என்ன பண்ணுறாரு, பயந்து மக்களை சேர்க்க, மக்கள் நல்ல மக்கள், ராஜா சொல்கிறதை கேட்டு எல்லாரும் சேர்ந்து வர்றாங்க. அப்போ யோசபா கர்த்தருடைய ஆலயத்தில் புது பிரகாரத்துக்கு முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேம் கூடிய சபையில என்ன பண்றாங்க, நின்று என்ன சொல்றாரு பாருங்க 6ல, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீரல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்கள் எல்லாம் ஆளுகிறவர். இந்த உலகத்தை நீங்க தான் ஆள்றீங்க, உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவரும் கூட எதிர்த்து நிற்க கூடாது. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய கரம் பயங்கரமான கரம், வல்லமையும் பராக்கிரமும் நிறைந்த கரம், உம்மை யாராலும் எதிர்த்து நிற்கவே முடியாது. ஆகவே உம்மை நான் நம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. தொடர்ந்து அப்படியே பாருங்க, பேசிக்கிட்டு வரும்போது 13ல யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண் ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். பாத்தீங்களா, எல்லாரும் டோட்டலா வந்துட்டாங்க. ஆண் பெண் குழந்தைகள் எல்லாம் டோட்டலா முன்னாடி ஆண்டவரே உங்களை தான் நம்பியிருக்கோம், நீங்க தான் 100% டோட்டல் சரண்டர் பண்ணி வர்றாங்க. அப்ப பாருங்க, யெகாசியேல் என்னும் ஒரு ஆசாபின் புத்திரர்ல ஒருத்தர் மேல, அவர் வந்து லேவி, அந்த லேவியன் மேல கர்த்தரோட ஆவி இறங்கி தேவன் பேச ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு நம்ம ஆவியானவர் உள்ளே வச்சிருக்கிறோம், நமக்கு புரிய ஆரம்பிக்குது. இன்னைக்கும் ஊழியர்களை எங்களை மூலமா ஆள்கள் மூலமாவும் பேசுறாரு. அன்னைக்கெல்லாம் வந்து ஆவியானவர் வந்து எல்லார் மேலேயும் கிடையாது, சில தீர்க்கதரிசிகள் மேலதான் இருப்பாரு. ஆகவே அவங்க மூலமா தான் பேசுவாரு. அப்படி பேசுறாங்க. சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்க, எல்லாரும் கேளுங்க சொல்லிட்டு, நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மறைவானதாக இருக்கா? அவர் கண்களுக்கு மறைவானதாக இருக்கா? எதுவுமே இல்லை. கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனா என் பிள்ளை பெர்மிஷன் கொடுக்கணுமே, என் பிள்ளை என்னை கூப்பிடாம போய் நான் போய் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொன்னா அது சரியா வராது. ஏன்னா நம்ம செஞ்சு பரவாயில்ல, சில விஷயங்களை முயற்சி பண்ணணும்னு தேவனும் விரும்புறாரு, நம்மளை பலப்படுத்துறாரு. ஒண்ணுமே புரியலன்னா அவரே உங்களுக்கு உதவி செய்யவும் செய்யறாரு. ஏன்னா நம்மளை வாழ வைக்கிற தேவன் அவர் இல்லையா? அப்போ அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. இன்னைக்கு கூட வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க லைஃப்லயும் உங்களுக்கு எதிரான விஷயங்களை அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. உங்களை சுற்றி நடக்கிற சூழ்நிலையில பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. உங்களுக்கே தெரியாத பயங்கரமான விஷயங்களை சுற்றி நடக்கிற ஆபத்தான பிளான்ஸை கூட அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. நீங்க கூட நினைச்சிட்டு இருக்கலாம் இவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்கன்னு, ஆனா அவங்க எவ்வளவு மோசமானவங்க அவருக்கு தான் தெரியும். சில நேரங்கள் நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் இது காப்பாற்ற அது காப்பாற்ற நான் தான் எவ்வளவு தூரம் சீக்கிரமா காலை வாரி விடுன்னு அவருக்கு தான் தெரியும். அடுத்து நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் அந்த உலகத்துல அப்படி பண்ண போறேன் இப்படி ஆனா நாளைக்கு இந்த உலகம் எப்படி மாறப்போகுதுன்னு அவருக்கு தான் தெரியும். சில விஷயங்கள் நம்ம நெகட்டிவா நினைச்சிட்டு இருக்கலாம், அது பாசிட்டிவா கூட இருக்கலாம். ஆனா எல்லாமே தெரிந்தவர் தேவன். அப்ப அவர் சொல்றாரு, ஆமா, ஏராளமான பேர் தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா நீ என்ன பண்ணாத, பயப்படாத, கலங்காத. அப்ப கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறான்னு சொல்லிட்டு இந்த யுத்தம் உங்களுடையது இல்ல, என்னுடையது, தேவனுடையது. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, கர்த்தர்ட்ட ஒப்படைச்சிட்டீங்களா, இனிமேல் கர்த்தர் பார்த்துக்கிறார், அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் உங்கள்ட்ட இதை தான் எதிர்பார்க்கிறார். மகனே மகளே, நீ எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியா இரு, கர்த்தரை மாத்திரம் நம்பிட்டுக்கிட்டே நன்றி செலுத்திக்கிட்டே இரு. உனக்காக அவர் எவ்வளவு தூரம் யுத்தம் பண்ணி அதை எவ்வளவு சமாதானமா முடிவு பண்றாரு நீ பார்ப்ப. ஏன்னா கர்த்தர் ஒரு காரியத்துல இறங்குனாங்க, வெற்றியா இல்லையா? 100% வெற்றி. ஏன்னா அவர் எல்லாவற்றிற்கும் மேலானவர், பெரியவர். அவரை ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையவே கிடையாது. என்றால் அவரே அல்ஃபா, அவரே ஒமேகா இல்லையா? அடுத்து பாருங்க, 17ல பாத்தீங்கன்னா, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். எல்லாத்தையும் போட்டுட்டு நில்லுங்க. ஆனா உங்களுக்கு அவர் யுத்தம் செய்து உங்களுக்கான அந்த வெற்றி அவர் கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அப்ப பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. அடிக்கடி அடுத்த வேர்ட்லையும் வருது. ஏன்னா கர்த்தர் செய்யணும்னு நினைச்சிட்டா கூட அதை நினைச்சு கூட பயந்துட்டு இருப்போம், எப்படி முடிய போதோ, கர்த்தர் என்ன செய்ய போறாரோ. அதனாலதான் மொத்த ஆண்டவர் அந்த பயமான சூழ்நிலையில எல்லாட்டையும் சொல்றது, இன்னைக்கு உங்கள்கிட்டயும் சொல்றாரு, பயப்படாது, அடுத்து கலங்காது. பயம் போனால் உள்ளுக்குள்ள ஒரு கலக்கம் இருந்துகிட்டே இருக்கும். பயப்படலைங்க, இருந்தாலும் இந்த இது எப்படியோ அப்படியோ அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு கலக்கம். ரெண்டுமே வேண்டாம், கர்த்தரிடத்துல ஒப்படைச்சிட்டியா அவர் டேக் கேர் பண்ணுவார். 100% அவர் பொறுப்பெடுத்தா அங்கே 100% வெற்றி தான். ஆமென். அப்ப இங்கே பாருங்க, நாளைக்கு அவர்களுக்கு எதிரே புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோட இருக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்று சொல்றாரு. அப்ப இங்க நிறைய பேர் ப்ராக்டிக்கலா தீர்க்க தரிசனமா சில விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறாரு, சில விஷயங்களை என்ன பண்றாரு, உணர்த்தி கொண்டிருக்கிறாரு. அப்ப அதுக்கடுத்து என்ன நடக்குதுன்னா பாத்தீங்கன்னா 20ல அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்திரத்துக்கு புறப்பட்டார்கள். புறப்படுகையிலே யோசபாத் நின்று, யூதாவே எருசலேமின் குடிகளே கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். இது முக்கியமான ஒரு வேர்ட் சொல்றார், கர்த்தரை நம்பணும், கர்த்தருடைய ஆவியானவர் மூலமா பேசிக்கிற தீர்க்கதரிசிகள் வார்த்தையை நம்பணும், அப்ப உங்களுக்கு சித்தி பெறும். ஏன்னா அவர்கள் மூலமா பேசுறது கர்த்தர் தான். அதை நம்ம சில நேரம் மனுஷனுடைய வார்த்தையை எடுத்துக்கிட்டோம்னாலும் பாருங்க, அங்க தேவையான லாஸ் நமக்கு தான். இந்த ரெண்டும் செஞ்சோம், கர்த்தரை நம்பி அவர் பேசுற அந்த தீர்க்கதரிசன வார்த்தையை நம்பி நம்ம போகும்போது ஒரு நாளும் தோல்வி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து பாருங்க, பின்பு அவன் ஜனத்தினுடைய ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும், பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக அணிந்தவர்கள் என்ன பண்றதுக்கு நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாட நிறுத்தினார். அதாவது எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. இப்போ ஃப்ரண்ட்ல ஒர்ஷிப் டீம் ரெடி பண்ணிட்டார். ரெடி பண்ணி அவங்க என்ன பாடணும், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி பாடணும். இப்படிலாம் ரெடி பண்ணி எங்கேயாவது ஒரு ராஜா போருக்கு போகிறத பார்த்துருக்கீங்களா? பெரிய விஷயம் இது, வித்தியாசமான விஷயம். யாராவது செஞ்சால் கூட இவங்கெல்லாம் வந்து பைத்தியக்காரங்க இப்படி தான் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க.
என்னைக்குமே கர்த்தரை முதலாவது வைத்து அவரை உயர்த்துகிற துதியை நீங்க வச்சுட்டீங்கனாலே அங்கே 100% வெற்றி. பிசாசு அது மொத்த பாதாளத்தினுடைய கூட்டத்தோட வந்தா கூட நிற்க முடியாது, எப்பேற்பட்ட ஜாமானும் நிற்க முடியாது. துதியின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன். அப்ப அடுத்து என்ன போட்டிருக்கு பாருங்க, அவர்கள் துதி செய்ய தொடங்கின பொழுது இப்படி ஆண்டவரை நம்பி அந்த மோசமான சூழ்நிலையிலும் அவர் பேச்சை நம்பி தீர்க்கதரிசி மூலமா வந்த வார்த்தையை நம்பி இப்படி செட்டப் ரெடி பண்ணி நாங்க அவரை உயர்த்த போறோம், எதை பத்தி நான் யோசிக்க போறது இல்லைன்னு போறாங்க. அந்த துதி செய்ய தொடங்கின பொழுது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். ஹல்லேலூயா. பாருங்க, எதிராய் வந்தவங்களே ஒண்ணுக்கு ஒண்ணு வெட்டி ஒண்ணும் இல்லாம போயிட்டாங்க. கடைசியில இவங்களுக்கு எதுவுமே செய்ய வேண்டிய வேலையே இல்லை. கர்த்தர் சொன்னார் இல்லையா, நீங்க ஜஸ்ட் தரித்து நின்று பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போறாருன்னு. அதை இங்க செஞ்சு கடைசியில அவ்வளோ அழகா என்ன பண்றாங்க, எல்லாத்துலேயுமே வெற்றியை எடுத்து சந்தோஷமா போறாங்க. இந்த கர்த்தர் இதைத்தான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். இப்படி எல்லாத்தையும் என் கையில சரண்டர் பண்ணு, நான் பார்த்து கொள்வேன், நான் பெரியவர், உன் வாழ்க்கையை நான் பொறுப்பெடுத்திருக்கிறேன், என்னிடத்துல நீ தைரியமா கொடுக்குற எந்த விஷயமா இருந்தாலும், டோட்டலாக சரண்டர் பண்ற எந்த காரியமா இருந்தாலும் முடிவில் அது 100% வெற்றியாகவே முடியும். ஆகவே இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் என்ன பண்ணுங்க, just give it to God. எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே அவர் மாத்திரம் நம்பிட்டு சந்தோஷமா இருங்க. எந்த காரியமா இருந்தாலும், ஒருவேளை இல்லைங்க இதெல்லாம் சாத்தியமே இல்லை, இதெல்லாம் நடக்கவே நடக்காது, ஒருவேளை சுகவீனமா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் காரியமா இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை இருக்கலாம், இல்லை இந்த மனுஷன்லாம் மாற மாட்டான், இல்லை என் தலையெழுத்து இவ்வளோதான், இந்த மாதிரி எந்த விஷயமா இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நீங்கள் அங்கே வச்சுட்டீங்கன்னா 100% அங்கே வெற்றி தான். அவர் கரத்துல கொடுத்துட்டீங்கன்னா 100% வெற்றி தான். ஆமேன். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆமேன். செபிகள். நன்றி தகப்பனே, இந்த நேரத்தில் ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, நீதிமான் ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்ற வார்த்தையின்படி அவர்கள் உம்மிடத்துல எல்லா விஷயமும் இறக்கி வைக்கட்டும். ஓ, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லோரும் இடத்தில் ஓடி வாருங்கள், நான் உங்கள் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவனே, உம்மிடத்திலிருந்து இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளட்டும். இன்றைய நாளிலே அவர்கள் இப்படி செய்து பெரிய அளவிற்கு அதிசயத்தை அற்புதத்தையும் கண்டு எங்களுக்கு சாட்சியாக சொல்லட்டும் தகப்பனே, இயேசு நாமத்திலே ஆமென். நீங்க இது மாதிரி செய்யுங்க, சாட்சியை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பெரிய பெரிய காரியங்களை நீங்கள் வாழ்க்கையில காண போறீங்க. தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.